மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய விற்பனர்களுக்கும் முன்னேற துணிக்கும் முன்னேறமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை சினிமா சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் என்பது மாலை வணக்கம் நான் அதில் பங்கு பெற்ற காரணத்தினால நிறைய காக்கைக்கு தன் குஞ்சு கோல்டு குஞ்சும்பாங்க அது நான் இதை பற்றி அதிகமாக பேசுவதை விட இந்த படத்தை பார்த்தவர்கள் பார்த்துருப்பீங்க சில வருடங்களுக்கு ஒரு முறை தான் சில நல்ல கதைகள் மாட்டோம் நான் அன்பு தம்பி நந்தாக்கிட்ட கூட சொன்னேன் இதே மாதிரி கதை மீடிய டைம் அப்புறம் நினைச்சதாலும் கதனை எழுதிப்படாத செல்லக்கிட்டே அப்படி சொன்னேன் லிங்குசாமி சார் அவர்களுக்கு எப்படி எவ்வளவு படங்கள் அவள் அவர் இயக்கியிருந்தாலும் கூட பெரிய பெரிய படங்கள் அந்த ஆனந்தம் என்பது அவரது இதயத்தின் அடித்தளத்தில் ஒரு குழந்தை போல் செல்ல குழந்தை போல இருக்கும் பா தம்பிக்கு கொஞ்சம் லேட்டாக அமைஞ்சிருக்கு நந்தா நந்தாவுக்கு லிங்குக்கு எப்படி ஆனந்தமோ அதே போல் தம்பி ஏன் நான் அடிக்கடி சொல்லுவேன் ஒரு ஒரு தெருவில் நடந்து போகிறோம் ஒரு நகை ஒன்று கிடக்குது ஒரு ஏழை முக்கால் பவுண்டில் ஒரு நெக்லஸு பார்த்தவன் என்ன பண்ணுவான் சூப்பராக எடுத்து பிரச்சனைலாம் நிறுத்திருக்க வேண்டியதுதான் இல்லை இன்னொரு தான் என்ன பண்ணுவான் ஐயையோ யார் பெற்ற பிள்ளையோத்த பொம்பு நெக்லஸ்லாம் பண்ணுவோம் தானே ஐயையோ தொலைச்ச பொண்ணு எங்கே நின்று எந்த அழுதுகிட்டு இருக்கோ அது எப்படியாவது கொண்டு சேர்த்து பண்ணமுடா அப்படின்னு தெரு தெருவா கேட்டி அம்மா ஏழை முக்கால் ஏழை மக்கள் ஏழை முக்கால் நெக்லஸ் சேர்க்காத தொலைச்சாங்களா ஆனால் இவன் தெரியுங்களா தம்பி அதை அப்படியே பார்த்துட்டு அப்பா அந்த பக்கத்தில் பேரக்கூடாது அப்படின்னு ஏழனைக்குள்ளே இருக்கிற தண்ணி மாதிரி எழுதாத கவிதை மாதிரி அவன் ஒரு செட்டில் ஒரு பேட்வேர்டு மருந்துக்கு கூட பயன்படுத்தாதான் சார் அந்த முடியை சுட்டுப்படுத்து கூட ரோமத்தை நீவிட்டீங்களா அப்படின்னு கேட்பான் மயிலை சீவிட்டிங்களான்னு கூட கேட்க தெரியாது அந்த மாதிரி ஒரு அற்புதமான இப்படி இப்படியெல்லாம் நல்லவனாக இருக்க முடியுதானா இவன் நடிக்கிறானா என்னடா நான் பதட்டத்தோடவே பழகுறேன் இதுதான் அவனுடைய முதல் ஃபஸ்ட்டு பதட்டத்திலே பிறகு அப்போ நான் வந்து கனி எனக்கு முன்னால் நிறைய நாள் நடிச்சிருச்சே தம்பியோட அவரோட இட போட்டு பார்க்குற பொழுது ஒரு ஓ ஏன்னா கனி என்னால் செயற்கை வேண முடியாது அது எப்படி செயற்கையாக அடுத்தவன் காதலியை கொடுத்து அமெரிக்கா போனது மாதிரி செயற்கையாக வாழ முடியாது அதனால் அவன் பார்த்து இவ்வளவு அற்புதமாக இருக்கிறான்னு ஆ ஹோ அப்போ இவ்வேற்பட்ட சிந்தனை கொண்டவன் நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை வந்து முரட்டுத்தனமான வெற்றிகளை குறிப்பிட்டு நேரம் ஒரு ஏழு வீடு வாங்கிட்டு ஒரு அஞ்சாறு வீடு வாடகைக்கு வேறு விட்டுருக்கலாமே என்ன பிரச்சனைனா வாடகை வீட்டில் இருக்கானே இங்கே பிரச்சனை இருக்கு அப்படி யோசிச்சு தான் தெரியுது இல்லை டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா அப்படியே கொடுத்துடணுன்னு செம்பு கலந்துடக்கூடாது குறியாருன்னு தான் இந்த படத்தில் சரண் சார் அவர்கள் சொன்னதை போல எந்தெந்த இடத்தில் எந்தெந்த கதாபாத்திரம் இந்த கதையை நகர்த்துவதுக்கு தேவையோ எங்களை போன்றவர்களையெல்லாம் காணி அங்கே அடுக்க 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 கரெக்டாக வச்சுட்டு அந்த கமர்ஷியல் படம்லாம் சொல்லணும்ல பரிசுத்தமான கதை அதை வெகுஜன மக்கள் குடும்பத்தோடு உறவோடு வந்து பார்ப்பதற்கு தகுதி கொண்டு ஒரு படமாக படிச்சிருக்காப்புல கண்டென்ட் ஒன்று தான் அரிச்சந்திரன் நாடகத்தை பார்க்காமல் இருந்தால் காந்தியடிகள் நம்மளுக்கு கிடையாது மறுபடி கந்தசாமி முதலியார்னு ஒருத்தர் இருந்தார் அவர் தன் தந்தையுடைய இறப்புக்கு கூட மாறு பேசத்தில் வந்து தம் கட்சி போனார் இந்த உலகம் தன் சொந்த குடும்பத்தை வறுமையில் தள்ளிவிட்டு எத்தனை மகானு பதினெட்டு ஆவது கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட இயக்கத்துடைய தலைவர் வந்து தன் மகளை பதினெட்டு வயசுல பார்க்கிறார் தலைமறை வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கம்யூனிஸ்டத்து அந்த இயக்கத்துக்கு போறாரு மகளை பார்க்குற ரெண்டு பெண்ணு நிற்கிது அந்த பெண்ணு அப்பா நான் உங்க நான் அறிமுகப்படுத்துது நிறைய பேர் நிறைய பேர் அதை எப்படி நீ நல்லவனா நடி நான் நம்ம வாழ்க்கையில என்ன இப்ப கடைசி நான் நல்லவனை நம்ம நல்லவனை நடிக்க அப்போ அப்பதான் நல்லவனா ஆகிட முடியும் ஒருவன் நல்லவனாக நடிக்க ஆரம்பிச்சா பகுதி அவர் நல்லவரா சரி ஐயோ இருந்தாலும் முதற்கொண்டு கலவண்ட நல்லவன் சொல்கிறாங்களா அந்த தெரு நல்லவர் வர்றாங்க ஐயோ இதை எப்படி ஏத்துக்கிறது தகுதி இல்லாத ஒரு விஷயத்தவங்க கொடுக்குறாங்களே எப்படி ஏத்துக்கிறது நல்லவர் வர்றாரு நல்லவர் வர்றான்னா வீட்டுக்கு வர்ற பொழுது மனசு இருப்பான் அன்னையிலிருந்து ஸோ நல்லவனாக நடிக்க ஆரம்பித்தாலே இந்த உலகம் நல்லவன் என்று சொல்ல ஆரம்பித்தாலே நல்லவனாக மாறி விடுவான் அதே இந்த கதை அற்புதமான கதை இறையன்பு ஆமாம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை தளத்தில் வெற்றி பெற்றவர் அரசு உத்தியோகத்தினுடைய உச்சபட்ச பதவி ஆய்வு தலைமைச் செயலாளர் அதுதான் அதுக்கு மேலே என்ன கிடையாது அதுக்கு மேலே சிஎம் தான் சிஎம் அப்படி உட்கார முடியாதுல்ல தலைமை செயலாளர் பதவி அனுபவிச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு அள்ளி அள்ளி புத்தகங்களை வாரி வரைச்சவர் அளவு கூட சொல்லுவேன் மற்றவர்கள் கூட நட்புக்காக கூட ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசியிருக்கலாம் அவர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது பார்த்துட்டு என்கிட்ட பேசுறாரு படைப்பு அற்புதமான படைப்பு ஒரு வினோத சேத்தத்தை பார்த்துட்டு வந்தவுடனே திருமணி அப்படியே நிக்கிது வினோத சித்தத்தை தம்பி சொந்த கனிவர்கள் அந்த செயலாளர் பார்க்கிறதுக்கு அழைச்சு வச்சிருந்தோம் அப்ப பார்த்துட்டு அவர் போயிட்டார் தலைமை செயலாளராக இருக்கார் நாளைக்கு ஒரு அரசியல் சிக்கல் வந்துடக்கூடாது அதிகார வர்க்கத்துலையாக பிரச்சனை வந்துருன்றதுக்காக பதர்த்தத்தோட பயத்தோட போறாரு அவர் துணையார் வந்தார் அப்படியே சம்தர் கன்னி பிடிச்சிரு என் கணவரை என் பக்கத்தில் ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க ரொம்ப மகிழ்ச்சி என் புருஷனை என் பக்கத்தில் ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சிட்டிங்க ரொம்ப மகிழ்ச்சி போதுங்க மனப்படம் ஆகிடுச்சிங்க எங்களுக்கு டெயலாக் கிட்டமே ஸோ அதைப் போல இன்னொரு அற்புதமான ஒரு உணர்வு படைக்கக்கூடிய ஒரு படம் நான் அடிக்கடி சொன்னேன் கதை என்பது பண்ணிடலாம் அந்த கதை யார் ஏற்று எடிப்பார் அந்த கதையோடு ஒன்றுவதற்கு தகுதி கொண்ட ஒரு ரியல் இமேஜ் கொண்ட வேணும் ஸோ இந்த திருமாணிக்கத்தை நீங்கள் நிச்சயமாக சொல்லுங்கள் வேறு யாரோட போய் ஒட்டி பார்த்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க கரெக்டாக சரண் சார் சொன்னாங்க பாதி வரை சமுத்தர்கனி மீது கோபம் வரும் எஸ் அந்த கோபம் என்பது வேற மாதிரி கோவம் அந்த படத்தை பார்க்குறவளுக்கு புரிஞ்சுப்பீங்க இப்படியானா ஒருத்தர் இருப்பேன் இப்படியானா அப்படின்னு ஒரு ஸோ ஒரு அற்புதமான ஒரு ஃபீல் அற்புதமான ஒரு நல்ல ஒரு படைப்பு இந்த படைப்புக்குள்ளே நானும் இருக்கின்றதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி ஒரு கால் ஒரு கெஸ்ட் ஹோல் தான் பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தாண்டி என் தம்பி சமுத்திர சொன்னான் எல்லாம் என்னப்பா பிறந்த ஊர்லேருந்து போயிட்டு ஆந்திராவுக்கு போயாச்சு கொடி ஆந்திராவிலேருந்து ஒரு தயாரிப்பு கொடுத்து கொடுத்து வந்துருச்சு அப்படி இல்லை ஆந்திராவிலேருந்து சமுத்திரக்கணியை கதை நாயகனாக வைத்து தய பணத்தை போடுவதற்கான ஒரு அப்போ எப்படி தெரிவு செய்யும் சொந்த ஊரில் பேர் வாங்குறதே பெரிய விஷயம் சாமி அசலூர்ல பேர் வாங்கி ஒரு இன்வெஸ்டர் கொண்டு வந்திருக்கின்றது இதுதான் இந்த கரை நிச்சயமாக இந்த திருமாணிக்கம் என்பது எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அற்புதமாக ஒரு படைப்பாக போய்